அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏதோ புக்கு பற்றி ஏதோ பிரச்சனை ஆகிட்டு. நிலையான ஒன்று நிலையற்றதை எப்படி உருவாக்க முடியும்? நான் பிறந்து சாகுற வரைக்கும் நிலையானவன் தான். பிறந்து சாகுற வரைக்கும் நூறு வயசுல நிலையற்ற ஒன்றை உருவாக்காம இருக்கிறேன். ஒரு குழம்பு நிலையானதா மறுநாள் காலைல என்ன ஆகிடும்? ஊசி போயிடும். அப்போ நிலையற்ற ஒன்றை நான் உருவாக்க முடியுது. நான் நிலையானவன், நான் என்ன பண்ணுறேன்? நிலையற்ற ஒன்றை உருவாக்க முடியும். இன்னும் கூட இந்த பக்கம் கூட சொல்கிறான், உதவாமல் வீணாக போகிற கக்காவை நான் தானே உருவாக்கினேன் சாப்பிட்டதெல்லாம். இப்படிலாம் கிடையாது. நிலையானது நிலையற்றது உதவும். நிலை இப்போ ரெண்டு பக்கமும் நடக்கிறது வாய்ப்பு இது. நிலையற்றதும் நிலையானதை உருவாக்கும். நிலையற்றதும் நிலையானதை உருவாக்கும். மண் நிலையற்றது, அதை பா பானையாக்கி சுட்டு என்ன பண்ணிடலாம்? நிலையானதா மாற்றிக்கலாம். மரம் மக்கக்கூடியது, கரையான அரிக்கக்கூடியது, அதை கதுவு வாசலாகி நிலனே பேர் அதுக்கு. நிலையற்ற ஒன்றை வச்சு நிலையானதாகவும் ஆக்க முடியும். நிலையானது நிலையற்றது, நிலையற்றது நிலையானது, ரெண்டுமே சாத்தியம்தான். உண்டாக்க முடியுமா? உண்டாக்க முடியும். கடவுள் நிலையானது, நம்மளாம் நிலையற்றவர்கள் தான். இதில் ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை. அப்போ நிலையானது நிலையற்றது உதவாதெல்லாம் நீங்கள் தத்துவ விசாரன்ற பேரில் நீங்கள் மாட்டிக்கிறீங்க எங்கேயோ போய். ஒரு அழகாக ஒருத்தர் பேச தெரிஞ்சவர் உங்களை போட்டு குழப்பிடுறாரு. நீங்கள் ஒன்று அதில் போய் மாட்டிக்கின்னு ஏமாந்து போடுறீங்க. எதுவுமே நிலையானது இல்லை கடவுளை தவிர ஒன்று கஷ்டமாகறீங்க. எதுவுமே முழுமை இல்லை கடவுள் என்ன ஒன்று கஷ்டப்படுறீங்க. கடவுள் நிலையானதுன்னா நிலையற்றது ஒன்று உருவாக்க முடியாதுன்றாங்கன்னா ஒன்று பண்ணுறீங்க. எல்லாம் இல்லை. கடவுள் வேற, நிலை நிலையற்றது வேற. நிலையற்றது கொண்டு என்ன செய்ய முடியும்? நம்மளால் நிலையானதை உருவாக்க முடியும். நிலையானது கொண்டு நிலையற்றதையும் உருவாக்க முடியும். நிலையற்ற மரம் மக்க போடியதை எடுத்து வெட்டி வார்னிஷ்லாம் பண்ணி ஒரு சரு ஒரு ஒவ்வொரு ஓலையுமே சருகாகி கீழே ஊடுறது தான். பாட்டை எழுதி வச்சிருப்பாங்க, தென்னையின் கீற்று விழவில்லை என்றால் தென்னைக்கு என்றும் வளர்ச்சி இல்லை. அதை நம்ம எடுத்து ஓலையா பின்னி வீடு கட்டிடணும். மரத்துலேருந்து உதிர்ந்த அந்த ஓலையை என்ன வாங்கிட்டோம் நம்ம? பின்னி வீடு கட்டிடணும். இப்போ நிலையற்ற ஓலை தானே அது, மக்க வேண்டி தானே. அதை வச்சு என்ன வாக்கி வச்சுக்கிறோம் நம்ம? வீடு கட்டி வச்சுக்கிறோம். அதெல்லாம் வந்து இப்படி அப்படிலாம் பேசி நீங்களே உங்களை குழப்பிக்க வேணாம். நேச்சர் வேறு மாதிரி தான் இருக்குது, புரிதல் வேறு மாதிரி தான் இருக்குது. ஏமாத்திரம் எதை வேணா பேசின்னு இருப்பான், நீங்கள் கவனமாக இருங்க.
புரியுதா? இந்த மாதிரி சும்மா பேசுவாங்க. நீங்கள் தேடக்கூடிய பொருள் தேடின இடத்துல இல்லைன்னா நீங்கள் தொலைச்சது அந்த இடத்துல இல்லை, நல்லா இருக்கிற மாதிரி இது இல்லை. இது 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 சொல்கிறதுக்கு என்ன ஓணுமா தத்துவத்துமா? நீங்கள் தேடக்கூடிய பொருள் தேட தேடுற இடத்துல இல்லைன்னா நீங்கள் தொலைச்ச இடம் அது இல்லை, வேற எங்கேயோ தொலைச்சிக்கிறீங்க. பேசலாம் தானே? இதில் எதனா புரிஞ்சுனீங்களா நீங்கள்? பெருசாக ஏதோ சொன்ன மாதிரி இது தானே, ரொம்ப சிம்பிள் தானே. ஒரு பொருளை விட்டீங்கன்னா அங்கே இல்லைன்னா அங்கே அங்கே நீங்கள் அந்த பொருளை தொலைக்கல, இவ்வளோ தானே. இதுக்கு ஒரு பெரிய ஆள் வேணுமா? தாடி வச்சு குல்லா போட்டுன்னு சொல்லிட்டா ஒத்துக்குவீங்களா? பைத்தியம் நீங்கள். இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? சக்காயி இன்னும் அழகாக பேச இல்லை, நான் தேடக்கூடிய பொருள் தேடுற இடத்துல இல்லைன்னா தொலைச்ச இடம் அது இல்லை, வேற யாராலும் இதெல்லாம் சொல்ல முடியுன்றீங்க. பாவமாகுது உங்களை நினச்சா. தேவையில்லாத ஒன்று பேசினாரு, நீங்கள் அதை என்ன பண்ணீங்க? தேவையில்லாமல் கேட்டீங்க, தேவையில்லாமல் சிந்திச்சிங்க, இப்போ புரிஞ்சுதான் வர சொல்லுங்கிறீங்க. அவர் புரியாத மாதிரி பேசுன மாதிரி வர சொல்லுங்கிறார். இந்த மாதிரி நிறைய முழுமை இல்லைன்னு சொல்றது, இந்த நிலையற்றது நிலையானது உருவாக்குச்சான்றது, இதெல்லாம் யார் ஏமாத்துறது? அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு இப்போ உதாரணமே புரிஞ்சிருக்கும். நிலையற்ற மண் நிலையான பானையா மாறிச்சு, நிலையற்று போகக்கூடிய மரம், அது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களை நீங்களே போட்டு குழப்பிக்கிறீங்க. புரிஞ்சிச்சா? ஒரு நான்சென்ஸ் சொல்கிறான் ஒருத்தங்கிட்ட போயினாக்கா உடம்பு ஒரு குப்பைன்னு. இது நீங்கள் கேட்டு நிற்கிறீங்களா? உங்களுக்கு அறிவுதா உங்களுக்கு? உடம்பு ஒரு குப்பை, நான் உட்காந்து பேசிக்கிறது அது என்ன? இது உட்காந்து பேசிக்குது, உடம்பு ஒரு குப்பைன்னு ஒன்று பேசுது இல்லை, அது என்ன? இது அது ஒரு குப்பை தானே. உங்களுக்கு அறிவு இல்லை, உட்காந்து கேட்டு நிற்கிறீங்களே. நாய் செய்யுமா இந்த வேலையை? ஒரு நல்ல மனுஷன் உடனே கேட்கணும் இல்லடே, டேய் குப்பை கம்முன்னுறான்னு கேட்கணும்ல. நான் உட்காந்துன்னு உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் உடம்பெல்லாம் ஒரு குப்பை, நீங்கள் கம்முன்னு கேட்டு நீங்கள் உங்களுக்கு அறிவுக்கு தானே கேட்குறேன் நான். குப்பையா உங்கள் உடம்பு? இதில் வர குப்பைன்னு சொல்கிறாரு ஜெயந்தின்றாங்க. இந்த டீச்சருக்கான அறிவு வரணும்ல. குப்பைக்கு பாடம் நடத்திங்கிறேன் அப்படின்னா ஸ்கூலுக்கு போனால் குப்பைங்கெல்லாம் வருதா? நான் ஒரு குப்பையா அப்படின்னு. குப்பையா நீ? உடம்பு குப்பையா? எவ்வளோ உண்மைதான். என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்துன்னு. சும்மா ரெண்டு இட்லி உள்ளே போட்டால் கண்ணு காது மூக்கா மாறிச்சு இல்லை? என்ன நோ நடக்குது இதுக்குள்ள? அப்புறமா இந்த மாதிரி லூசுங்க எதனா பேசின்னு இருக்கோம். நிலையற்றது நிலையானது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? எவ்வளோ அசிங்கமாக பேசிக்கிறானுங்க, கவனமாக இருங்க.